செங்கோட்டையன் என்ன அவராக போய் நீங்க சொல்ற மாதிரி விஜயை சந்திக்கிறார் ஐம்பது ஆண்டுகள் நான் அந்த கட்சியில இருந்திருக்கேன் எனக்கு கிடைத்த பரிசுதான் இருந்தும் மனவர்களோடு சொல்றாரு நீங்க எல்லாம் எதிர்பாராத திருப்பங்கள்லாம் எல்லாம் ஏற்பட்டு புதிதாக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நான் அரசியலாக பேசவில்லை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மிக வருத்தமாக நேற்று கூட நான் தொலைக்காட்சியில பார்த்தேன் மிகவும்

தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும் கரெக்டு தானே அதுதான் உண்மை துரோகத்தை வீழ்த்துவதற்காக அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் இன்னும் அண்டர்லைன் பற்ற எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர் கரெக்டா அதனால அவர் ஒரு முடிவு ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட இருபத்தி மூன்றாம் தேதி நினைக்கிறேன் ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் கூட என்ன வந்து சந்தித்து என்னோட பேசி இருந்துட்டா சென்னைக்கு வந்தா என்னை இந்த ரெண்டு மூணு மாதங்கள்ல சந்தித்து விட்டு சொல்வா என்னோட அரை மணி நேரம் பேசி இருந்துட்டு அவர் நீக்கப்பட்டதுல மிகவும் ஒரு மன வருத்தத்துல இருந்தார் அது பழைய எல்லாம் பேசுறப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் பேசுறப்போ அதை சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு அன் அவர் ட்ரெயினிங் போறேன்னு சொல்லிட்டு போனார் ஆனால் அன்றைக்கு அவர் இந்த முடிவு என்ன முடிவு எடுத்திருக்கிறார் இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரிசைன் பண்ண போறதோ திரு விஜய் அவர்களை சந்தித்தது பற்றியும் என்னிடம் அவர் பேசவில்லை எல்லாவற்றையும் தாட்டி அவர் மீது எனக்கு மிக மரியாதை உண்டு அதனால அவரு ஊடகத்துல எதுவும் பேசிய பிறகு அதற்கு பிறகு நாம வந்து அதை பற்றி பேசுவதுதான் நன்றாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துரோகத்தை வீழ்த்திட்டாதாங்க அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் வீழ முடியிருக்கேன் அருணன் செங்கோட்டை நின்ன அவராக போய் நீங்க சொல்ற மாதிரி விஜயை சந்திக்கிறார் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அந்த இயக்கத்துல எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள் வந்தபொழுது

நீங்க என்ன நினைக்கிறீங்க எப்படி நினைக்கிறீங்க நம்மளெல்லாம் எல்லாம் இங்க செல்ல முடியல சரியில்லை போதை பருத்து பழக்கம் அதிகமா இருக்கு வேலை வாய்ப்பு இல்லை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் விவசாயிகள் நெசவாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் அனைத்து தரப்பு மக்களின் மாற்றுத்திறனாளவை போராடுகிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்றுதான் மூன்று ஆண்டுகளாக எல்லாரும் அதற்காக குரல் கொடுத்து வருவாங்க கொஞ்சம் வந்து நான்கு முனை போட்டி இருக்கு நீங்க எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஏற்பட்டு புதிதாக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன் அதை நோக்கி சில நகர்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும் அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க